அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையின் முதல் வரியும் பதினான்காவது இறை வார்த்தையும். ஆனால் ஆண்டவருடைய நாள் திருடனை போல் வரும். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இவற்றை எதிர்பார்த்திருக்கும் உங்களை அவர் மாசு மறுவற்றவர்களாய் நல் உறவு கொண்டவர்களாய் காணும் வகையில் முழு முயற்சி செய்யுங்கள் என்று புனித பேதுரு இங்கு எழுதுகிறார். ஆண்டவர் வருகை நிச்சயம், எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஆண்டவர் வருகின்ற அந்த நாளும் நேரமும் நமக்கு தெரியாததால், ஆண்டவர் வருகை நிச்சயமாக இருந்தும் அவர் வருகின்ற நாளும் நேரமும் நமக்கு தெரியாததால் அவர் வருகைக்காக நாம் எப்பொழுதும் ஆயத்தமான நிலையில் இருக்க வேண்டும். அவர் வருகையின் போது அவர் நம்மை மாசற்றவர்களாய், நீதிமான்களாய், நேர்மையாளர்களாய், நல் உறவு கொண்ட மக்களாய் காணும் வகையில் வாழ நீங்கள் முயற்சி செய்யுங்கள் என்று புனித பேதுரு இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். அவர் தோன்றும் போது அவர் முன்னே நாம் மாசற்றவர்களாய் நீதிமான்களாய் நிற்கும் போதுதான் நாம் அவரோடு விண்ணக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியும். மாறாக அவர் தோன்றும் போது நாம் மாசற்றவர்களாய் நீதிமான்களாய் நாம் நிற்கவில்லை என்று சொன்னால் அவரோடு விண்ணக ராஜ்யத்திற்குள் நாம் பிரவேசிக்க முடியாது. மாறாக நாம் புறம்பே உள்ள இருளில் தள்ளப்படுவோம். நீதிமான்கள் யார்? பாவத்தை விலக்கி பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிற மனிதர்கள் நீதிமான்கள் என்று யோபுவின் புத்தகம் முதல் அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பிறரை இகழ்ச்சிக்கு உள்ளாக்காத மனிதர்கள் நீதிமான்கள் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் பத்தொன்பதாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. தன்னை போல் பிறரை அன்பு செய்து வாழுகிற மனிதர்கள், அதிலும் குறிப்பாக தன் பகைவர்களை, தன்னை வெறுப்பவர்களை, தன்னை இகழ்ந்து பேசுபவர்களை அன்பு செய்து வாழ்கிற மனிதர்கள் நீதிமான்கள் என்று இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இவ்வாறு நம்மை அன்பு செய்கிற மக்களை மட்டுமல்ல, நம் பகைவர்களையும் நம்மை வெறுக்கிற மக்களையும் நாம் அன்பு செய்து வாழ்கிற பொழுது நாம் கடவுளின் பிள்ளைகளாக வெளிப்படுகிறோம் என்று சொல்லி புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழும் போது, அதிலும் குறிப்பாக நம்முடைய பகைவர்களை, நம்மை வெறுப்பவர்களை நாம் அன்பு செய்து வாழும் போது நாம் கடவுளின் பிள்ளைகளாக இந்த உலகில் வெளிப்படுவதால் ஆண்டவர் இயேசு தோன்றும் போது அவர் முன்னே நாம் நீதிமான்களாய் வெளிப்படுவோம். அவர் முன்னே நாம் மாசற்றவர்களாய் வெளிப்படுவோம். அவர் முன்னே நாம் நீதிமான்களாய் வெளிப்படுவோம், மாசற்றவர்களாய் வெளிப்படுவோம், குற்றமற்றவர்களாய் நல் உறவு கொண்ட மக்களாய் வெளிப்படுவோம். அப்பொழுது அவர் தோன்றும் போது நாமும் அவரோடு விண்ணகம் சென்று அங்கு நித்தியத்திற்கும் மகிழ்ந்திருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, யார் விண்ணகம் செல்வார்கள், யார் விண்ணகம் செல்ல மாட்டார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நீதிமான்கள் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வார்கள், மாசற்றவர்கள் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வார்கள், குற்றமற்றவர்களோ நிலை வாழ்வை இழந்து புறம்பே உள்ள இருளில் தள்ளப்படுவார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாங்கள் எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து பிறருக்கு நன்மை செய்து வாழ்ந்து, அதிலும் குறிப்பாக எங்கள் பகைவர்களுக்கும் எங்களை வெறுப்பவர்களுக்கும் நாங்கள் நன்மை செய்து இந்த உலகில் உம்முடைய ஒளியின் பிள்ளைகளாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நாங்கள் உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.